ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது கேட் வண்டி, கேட் சம்மந்தமான வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. அப்ரோச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. கேஏ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி, இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. முன்னாடி பூமு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் லைட் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி எல்லாம் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்புலேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டு பூமு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்டு நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஷுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா தேய்மானம் குறைவாகி பின்னு புஷு நீடித்து லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பூஸ்டர் பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாம் ஆகாமல் இருக்குங்க. ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே மாத்திர மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தரமான கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் பாடி கேபினும் குட் கண்டிஷனுங்க. இந்த கேட் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு கேட் காரட்டை இருக்குதுங்க. இந்த CAT 424B வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய கேட் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் இந்த கேட் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு லோன் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவை இருப்பவர்கள் இந்த CAT 424B வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி தரமான கண்டிஷனுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.